தணியும் உருகி நிற்கவும் நனைவதில்லை. போராடும் அனல் எனிலும் பஞ்சம் குறைவதில்லை. கடினம் மட்டுமானாலும் சுகம் வேண்டேன் சோர்விருக்கு. உயிர் அர்த்தம் ஒற்றால் சிவனே ஒன்றிருக்கு. தணியும் வெப்பம், இந்த வெப்பம் மாறும் என உருகி நின்றாலும் அங்கு ஈரமில்லை, நனைவதில்லை. போராடும் அனல் எனிலும் போராடும் அனலாக இருக்கிறது என்றாலும் எனிலும் பஞ்சம் குறைவதாக இல்லை, குறைவதில்லை. கடினம் மட்டுமானாலும் சுகம் வேண்டேன் சோர்விருக்கு. கடினமே நிலைமையானது மட்டுமானாலும் சுகம் கூட வேண்டாம், கடினம் சரியாக வேண்டும் என்று இருந்தாலும் அங்கு சோர்வு இருக்கிறது, சோர்விருக்கு. உயிர் அர்த்தம் ஒற்றால் சிவனே ஒன்றிருக்கு. உயிர் உயிரின் அர்த்தத்தை ஒற்றால் ஏற்றால் அங்கு சோர்வில்லை, குறையில்லை, அங்கு வறட்சி இல்லை. உயிர் அர்த்தம் ஒற்றால் நன்மைகளே சிவனே ஒன்றிருக்கு என ஒன்றிருக்கிறது.